திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 404, அதிகாரம் கல்லாமை. தமிழ் பாட்டியாம் ஔவை மூதாட்டி ஒரு நாள் சோழ நாட்டிலே ஒரு நகர் வழி வந்தார். அப்பொழுது ஒரு பெரிய செல்வந்தர் அவரை வணங்கினார். அரிய பிறவியை பெற்றதால் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். ஆகவே நீங்கள் என்னை புகழ்ந்து பாடினால் இந்த பிறவியில் பிறந்ததன் பெருமை பெறுவேன் என்றார். ஔவைக்கு தன்னை வணங்கியவர் நந்தன் என்கிற குறுநில மன்னர் என்று தெரியும். அவர் கல்லாதவர், ஆனால் நல்லவர் போல் நடித்து செல்வமும் பெற்றவர் என்று தெரியும். அவர் மனதிற்குள்ளே பேராசை உடையவர், ஆனால் வெளியிலே வள்ளல் போல காட்டிக்கொள்பவர் என்று தெரியும். எனவே அவரை பற்றி புகழ்ந்து பாட ஔவைக்கு மனம் வரவில்லை. இருப்பினும் ஒரு குறுநில மன்னர் தன்னை பற்றி கவி பாடச் சொன்னதால் கல்வி இல்லை, கேள்வி இல்லை, அருள் இல்லை, ஆதரவும் இல்லை, தமிழ் சுவையும் இல்லை. யாரும் இல்லாத காட்டிலே உயர்ந்த மரத்திலே உண்ண முடியாத சுவையுள்ள கனியிலே இருக்கின்ற தண்ணீரை போன்றவர் நீங்கள் என அவரை இகழ்ந்து பாடினார் ஔவை பாட்டியார். நன்கு கல்வி கற்று அதன் மூலம் அறிவினை பெறாமல் கல்வி கற்காமலே சிறந்த அறிவுடையவர் போல் செல்வந்தராய் திகழ்ந்தாலும் அவரை ஒரு பொருட்டாக இவ்வுலகம் மதிக்காது என்பதை கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொல்லார் அறிவுடையார் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். கல்வி மனிதத்தின் உயர்வு, கல்லாமை மானுடத்தின் தாழ்வு.